உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
எச்சரிக்கையா இருங்க. ஹெல்த் பாலிசி, மெடிக்ளைம் பாலிசி குடும்பத்துக்கே அடுத்த ஐந்து வருடங்களுக்கு போட்டுக்கோங்க. இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஏழு கண்டச்சனி, இருபத்தி ஏழு டு இருபத்தி ஒம்பது டிசம்பர் வரலும் உங்களுக்கு க வந்து அஷ்டமச்சனி. ஆக இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே பல விதமான வந்து சஞ்சலம், பெண் சஞ்சலம், காம சஞ்சலம், மோகம், பெண் மோகம், காதல், பையோ பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி, ஓ பெண்ணே, திருமணமே ஆகலப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே டு இருபத்தஞ்சி மே ஆயிருக்கணும். அப்படி ஆகலைன்னா அந்த ஜாதகத்துக்கு கல்யாண யோகம் இல்லைன்னு அர்த்தம். அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தெட்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே முப்பத்தொன்னுக்குள்ளேயாவது ஆகணும். அப்படியும் ஆகலைன்னா திருமண யோகம் இல்லைன்னு அர்த்தம் தான். பிறகு உங்களுக்கு இப்போ இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரலும் கண்டச்சனின்னா கண்டம். யாருக்கு கண்டம்? எதிர்பாலினத்துக்கு கண்டம், மனைவிக்கு கண்டம் அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். டும் டும் டும். ஆமாம், பெண் சபலம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு ஆண் சபலம் அதிகமாக இருக்கும். காமம் தீயா பற்றி உடம்பு ஃபுல்லாக அப்படியே பரவி படரி குடும்பத்தில் நல்ல சுப காரியங்கள் நடக்கும். பிள்ளை பேற்றுக்காக நீண்ட நாட்கள் காத்திருந்தவருக்கு பிள்ளை பேறு கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மூணு இருபது A M முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பதினொன்று பன்னிரெண்டு A M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கன்னிராசி அன்பர்களே, கண்டச்சனி ஆரம்பிச்சிருக்கு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எச்சரிக்கையா இருங்க. ஹெல்த் பாலிசி, மெடிக்ளைம் பாலிசி குடும்பத்துக்கே அடுத்த ஐந்து வருடங்களுக்கு போட்டுக்கோங்க. இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஏழு கண்டச்சனி, இருபத்தி ஏழு டு இருபத்தி ஒம்பது டிசம்பர் வரலும் உங்களுக்கு க வந்து அஷ்டமச்சனி. ஆமாம், அதனால் ஆல்மோஸ்ட் முப்பது வந்து எண்டு வரலுமே உங்களுக்கு ஒரு போராட்டம் தான். ரைட். இப்போ வாங்க, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு முதல்ல குடும்ப தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிரம்ப உண்டு. எப்போ? பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை டு பதினேழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். அந்த மாதத்துக்கு குடும்ப தேவைக்கான அரிசி, பருப்பு, மளிகை சாமானுக்கு முதல் தொகை மூணு, ரெண்டாவது தொகை எட்டு, நாலாவது தொகை ஒரு முதல் தொகை மூணு, ரெண்டாவது தொகை எட்டு, ஆமாம் மூணாவது தொகை அஞ்சு. எங்களுக்கு எந்த பணமே வரல மேருஜின்னீங்கன்னாக்கா உங்கள் ஜாதகம் அந்த அளவுக்கு வந்து பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? வரம் வாங்கி பிறக்கணும், சும்மா கிடையாது. பல பிறவி உழைப்பு தான் வந்து நீங்கள் பிறக்கும்போது தனயோகத்தோடு பிறக்க முடியும். அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் தனயோகமே இல்லைன்னு அர்த்தம். அவ்வளோதான். இல்லைன்னா இல்லை, இருக்குதுன்னா இருக்குது, அதுதான் ஜோசியம். அதனால தான் அதுக்கு பேர் ப்ரிடிக்ஷன்னு வச்சான். உங்களுக்கு நடக்கலைனாக்கா உங்களுக்கு யோகம் இல்லைன்னு அர்த்தம், நடந்ததுன்னா யோகம் இருக்குதுன்னு அர்த்தம். ஒன்று இப்படியா ஒன்று அப்படி, நடுவில் கிடையாது ஜோசியத்துக்கு. நாங்கள் நடுநிலையாளர்கள் என்றதில் அறிவியலில் நடுநிலை என்பதே இல்லை. அறிவியலில் ஒன்று அந்த நோய் குணமாகும், இல்லைன்னா குணமாகாது. குணமாகுதுன்னா அந்த உடம்புக்கு அந்த மருந்து ஒத்துக்குச்சு, குணமாகலைனாக்கா அந்த மருந்து உடம்புக்கு ஒத்துக்கலை, மேட்ரு ஓவர், அவ்வளோதான். அதே மாதிரி தான் நான் சொல்கிற பலன் யாருக்கு நடக்குதோ அவங்க ஜாதக யோகமாக இருக்குதுன்னு அர்த்தம், நடக்கலைனாக்கா யோகம் இல்லைன்னு அர்த்தம். ஆமாம், ரைட். இப்போ வாங்க விஷயத்துக்கு, மேட்ருக்கு. ஆக இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே பல விதமான வந்து சஞ்சலம், பெண் சஞ்சலம், காம சஞ்சலம், மோகம், பெண் மோகம், காதல், பையோ பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி, ஓ பெண்ணே
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
கண்ணா, கண்ணன்கள் கன்னிகளை தேடியும் கன்னிகள் கண்ணன்களை தேடியும் போகும் மாதமா இருக்கே சுவாமி, என்ன பண்றது சுவாமி?
திருமணமே ஆகலப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே டு இருபத்தஞ்சி மே ஆயிருக்கணும். அப்படி ஆகலைன்னா அந்த ஜாதகத்துக்கு கல்யாண யோகம் இல்லைன்னு அர்த்தம். அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி இருபத்தெட்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே முப்பத்தொன்றுக்குள்ளேயாவது ஆகணும். அப்படியும் ஆகலைன்னா திருமண யோகம் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம் வந்தது. ரைட். பிறகு இந்த மாதம் உங்களுக்கு கூட்டு வியாபார நண்பர்களால், பார்ட்னர்ஷிப்பால், மனைவியால், எதிர்பாலினத்தால் உங்களுக்கு நன்மை உண்டு. காதலன் காதலியால், காதலிக்கு காதலனால் உண்டு. இப்படியே தான் லிவிங் டுகெதருக்கும் பார்த்துக்கணும். லிவிங் டு ஹவர் வேறு வந்திருக்கான் இப்போ, அது கூட பார்த்துக்கணும். இன்னும் லிவிங் டு மினிட்டும் செகண்டும் தான் வரணும்னு நினைக்கிறேன். இல்லை அதுவும் வந்துட்டுருக்கலாம் ஏற்கனவே. ரைட். இப்போதைக்கு முத்தான ஆறு பலன்கள். மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பெருத்த விபத்துகள் உண்டு, பெருத்த கண்டங்கள் உண்டு. மலை மேலே எங்கேயாவது வாச்சஸ்தலத்துக்கு போனால் கால் இடறி விழுவதற்கு அதிகாரம் உண்டு. அதன் பிறகு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி காலகட்டம். இவ்வளோ நாள் ஆறாம் இடத்துல உட்காந்து ஒன்றும் பெருசாக செஞ்சில்லை, சண்டை போட வச்சுது. அந்த சண்டையில் கொஞ்சம் காசு வந்திருக்கும், அவ்வளோதான். நீங்கள் யாருக்காவது கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு வந்திருக்கும், இல்லைன்னா சட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு வந்திருக்கும். இந்த ரெண்டுமே பண்ணுற அனுபவம் இல்லாதவங்களுக்கு ஏதோ அவங்களுடைய வாழ்க்கையில் தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்கள் வந்திருக்கும், அவ்வளவுதான். பிறகு உங்களுக்கு இப்போ இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரலும் கண்டச்சனின்னா கண்டம். யாருக்கு கண்டம்? எதிர்பாலினத்துக்கு கண்டம், மனைவிக்கு கண்டம் அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். டும் டும் டும். பிறகு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த காலகட்டமானது
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
எப்படிப்பட்ட காலகட்டம்? பலவிதமான நன்மைகள் எதிர்பாலினத்தால் காதல் கைகூட வேண்டும் என்ற ஜாதகத்துக்கு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூடியிருக்கும். அப்படி கூடவே கூடாதுன்ற ஜாதகத்துக்கு கூடவே கூடாது, கூடவே கூடியிருக்காது. திருமணம் ஆக வேண்டும் என்ற ஜாதகத்துக்கு ஆகியிருக்க வேண்டும், ஆகவே முடியாத ஜாதகத்துக்கு ஆகாமல் இருந்திருக்கும். இவ்வளோதான் மேட்ரு. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து ஆமாம் பெண் சபலம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு ஆண் சபலம் அதிகமாக இருக்கும். காமம் தீயா பற்றி உடம்பு ஃபுல்லாக அப்படியே பரவி படரி படரோ படர் அப்படி இருக்கும். பிறகு தூரதேச பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், இதிலெல்லாம் வந்து முனைப்போடு செயல்படுவீர்கள் செயல்படுவீர்கள் செயல்படுவீர்கள். பிள்ளைகள் நல்வாழ்வுக்காக சில பொருளாதார வந்து செலவு பண்ணுவீங்க. நல்ல ஆடை அணிமணிகள் நல்ல ஆடை அணிமணிகள் எடுத்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் நல்ல சுப காரியங்கள் நடக்கும். பிள்ளை பேற்றுக்காக நீண்ட நாட்கள் காத்திருந்தவருக்கு பிள்ளை பேறு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். பிறகு இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த நேரத்தில் வந்து புது வியாபார வந்து பேச்சுவார்த்தைகள், அதுக்கு பார்ட்னர்ஷிப்பு வருது, தொழில் முதலீட்டாளர்கள் வருது, இதெல்லாம் நடக்கும். நியூ வெஞ்சர் பண்ணலாம். ஷேர் பிஸ்னஸில் நல்ல ஒரு வந்து வருமான பெருக்கம் இருக்கும். பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா உங்களுக்கு போச்சு, பிச்சை எடுத்தானாம் பெருமாள் அதை பிடுங்கி தின்னானா அனுமார்ன்ற மாதிரி நிலைமை. பிறகு ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம் என்பது திடீர் திடீர் என்று சில விபரீதமான வகையிலிருந்து உங்களுக்கு பொருள் வரவு வரும். இதுவும் யோக ஜாதகத்துக்கு மட்டுமே என்று கூறி, பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து பலன் பெறாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மாத ராசி பலாபலன்கள். கன்னிராசிக்கு தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும்.
அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்ட நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.